சிவபெருமான் யமனை வென்றவன். அதனால் நித்திய மாங்கல்ய தாரணம் கழுத்தில் தரிச்சுருக்கிறவன் அம்பாள் சுமங்கலி, நித்திய சுமங்கலி. இந்த ஒரு வார்த்தையை சொல்லி சங்கையில்லாது ஒளிரும் மாங்கல்ய தாரணம்னு யாரெல்லாம் இந்த பாட்டை சொல்லி கேட்குறாளோ அவளாம் தீர்க்க சுமங்கலியாக இருப்பாள். அப்படி அந்த வார்த்தையை அதில் மிக அழகாக பதிவு செய்கிறார். thirukadaiyur இல் ரெண்டு பாசமும் இருக்கே. யமனும் பாசம் வச்சுருக்கா, அது நம்மளை கட்டி அழிச்சுன்னு போயிடும். மரண துன்பம் தீராயிடும்பை. அம்பாளும் என்ன வச்சுருக்கா? பாசம் வச்சுருக்கா. சிவனருளோடு பொருத்துகிற பண்பு சாமர்த்தியமா அம்பாள் பிரயோகப்படுத்தினாலாம். அப்போ அனுகிரகம் யார் பண்ணா? மார்க்கண்டேயர் அனுகிரகம் அம்பாள் பண்ணாரா sivan பண்ணாரான்னா? அபிராமி பட்டர் நோக்கில் பார்த்தா அம்பாள் தான் பண்ணா, sivan பண்ணல. வேலை கொடுத்தவனு உதைக்கலாமா? வேலை கொடுத்தவன் ரெட்டை வேலையெல்லாம் ஆகிடும். அப்போ செய்ய வச்சவ யாருன்னா அம்பாள் அர்த்தம். அபிராமி பட்டர் அந்த ரகசியத்தை கண்டுபிடிச்சி சொல்றார். என்னன்னா, மார்க்கண்டேயர் மிகச்சிறந்த அம்பாள் உபாசகர். பக்கத்தில் துர்கை கோயில் இருக்குது. அந்த துர்கை கிட்ட அனுகிரகம் வாங்கிட்டு வரா. அந்த துர்கை காசிலேருந்து வந்தவ. எனக்கு பயமாக இருக்குமா அப்படின்னு அம்பாளை பிடிச்சுன்னு கெஞ்சறார். அதனால தான் அம்பாள் சாதுரியமாக பாசாங்குசத்தை பயன்படுத்தி பெருமானுடைய விஷயமும் போகக்கூடாது. ஏன்னா எழுத்து உழைச்சாங்கிற மாதிரி திருப்பியும் பூமாதேவியாக இருந்து காப்பாற்ற பச்சை வண்ணமும் பார். பூமாதேவியாக அம்பாள் இருக்கா. thirukadaiyur இல் லக்ஷ்மி பக்கத்தில் பூமாதேவி இருப்பா. பார்த்தா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அதுவும் பார்வதி தான். திரையம்பக பூஜா விதிகள். ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமः சதசே நமः சதசஸ்பதயே நமः சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நமஹ. எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே K S V சிவாகம பாடசாலை வழங்கும் அபிராமி அம்மை பதிகம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம்.
விண்முகில்கள் வெளிர் என காட்டிய கருங்கூந்தல். இப்போ இந்த இடத்துல முரண்னு சொல்கிறோம். இந்த அலங்கார முறையை அவர் சொல்லியிருக்கிற விஷயம் பாருங்க, இரண்டு முரண்பாட்டை சொல்கிறது, ஆனால் முரண் இல்லை அது. விண்முகில்கள், சூரியன் உதிச்சதுக்கப்புறம் இந்த மேகத்தை பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளேர்னு இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும். வெளிர் வெளுந்து போயிருக்கு, என்னப்பா ரொம்ப வெளுத்து போயிட்டேன் அப்படின்னு கேட்டால் ஒரு அந்த வெண்மையாக இருக்கிற பண்பை சொல்லுகிறார். அப்படி சொல்லிட்டு காட்டிய கரும் கூந்தலும்னு சொன்னார். அங்கே வெண்மையை சொன்னார், இங்கே கரும் கூந்தலை சொல்றார். இப்போ என்ன விசேஷம்னா, ஒரே இடத்துல கருப்பு வெள்ளை ரெண்டுத்தையும் பயன்படுத்துகிறார். இப்போ வெண்முகில் எது, வெளிர் எது, காட்டிய கரும் கூந்தல் எது? அந்த வெண்மைக்கு நடுப்புற இந்த கருமை வெளிப்படையாக தெரிகிறது. வெள்ளை வேட்டியில் ஒரு கருப்பு புள்ளி வச்சா எப்படி பளிச்சுன்னு தெரியுமோ அந்த மாதிரி அம்பாளுடைய முகம் எப்படி இருக்கு, கலாமதியை நிகர் வதனமும்னு சொல்றதுனால சந்திரமண்டலம் மாதிரி இருக்கு. லலிதா சஹஸ்ரநாமம் மிக அழகாக சொல்லும், அஷ்டமி சந்திர விப்ராஜ தலிக ஸ்தல சோபிதாஜி நமஹா. அஷ்டமி அப்படிங்கிற திதி இருக்கே, அது ஒரே மாதிரியே இருக்கும், தேயவும் தேயாது, வளரவும் வளராது. அந்த மாதிரி அம்பாளுடைய நெற்றி இருக்கிறது. அந்த நெற்றி வெண்முகில் போல் இருக்கிறது, அந்த நெற்றி சந்திரனை போன்று இருக்கிறது, வெண்மையான பஞ்சு போன்று இருக்கிறது, நல்லா வெளவெளேர்னு இருக்கு. வெளிரென விண்முகில்கள் வெளிர் என காட்டிய கருங்கூந்தலும்னார். அந்த முகத்துக்கு முன்னாடி ஒரு முடி லேசா அந்த நெற்றியில அப்படி குறுக்கப்படுது. அந்த அது அம்பாளுடைய முகம் சந்திரனா இருக்கு, அது மேலே இருக்கக்கூடிய கூந்தல் கருப்பா இருக்கு. அந்த கருப்புக்கும் அந்த வெண்மைக்கும் இடையில இந்த முடி லேசாக கொஞ்சம் விலகி விலகிறது. அப்படி வில அப்படி விலகும் போது பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சந்திரனுடைய கிரணம் பளிச்சுன்னு வெளியில தெரிகிறது. புரியுறதா உங்களுக்கு? இது ரொம்ப வெள்ளையா இருக்குது, இது ரொம்ப கருப்பா இருக்கு. அதனால விண்முகில்கள் வெளிரென காட்டிய கருங்கூந்தலும் எவ்வளோ அழகு பாருங்க. அப்போது இதில் ஒரு ரகசியம் சொல்கிறார் என்ன அப்படின்னா, அபிராமிபட்டர் தான் இந்த மாதிரிலாம் பேச முடியும். அம்பாளை பார்க்கும்போது தலையில் ஆரம்பித்து கால் வரைக்கும் பார்க்கணும், தரிசன விதி. சுவாமியை போகும்போது பாதத்தில் ஆரம்பித்து தலை வரைக்கும் பார்க்கணும். மகாவிஷ்ணு பாதத்தை தேடி போனார், வெற்றியை அடைந்தார். பிரம்மா கூந்தலை தேடி போனான், தோல்வி அடைஞ்சான். அதனால் சிவனுக்கு பாத தரிசனம் விசேஷம். ஏன்னா பாதத்தில் தான் தாமரையை வச்சார். ஆயிரம் தாமரர்களை அர்ச்சனை பண்ணார். ஒரு மலர் குறைய தன்னுடைய விழிகளையே மலராக சமர்ப்பித்தாள்.
அப்படிதானே? பாதச்சிறப்பு அம்பாளுக்கு முகச்சிறப்பு. அபிராமி பட்டருடைய பார்வை உமையம்மையனுடைய முகத்திலிருந்து படிப்படியாக கீழே வருகிறது. அதுதான் தரிசன விதியை நமக்கு சொல்றார் பாருங்க. அப்போ முகம் அப்படிதானே, காட்டிய கருங்கூந்தலும் அப்படின்னு சொன்னார். அதுக்கு அடுத்தது சொல்றார் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. அங்கே இல்லாது ஒளிரும் மாங்கல்ய தாரணம். மிக அழகாக பேசுகிறார். ஒளிரும் அப்படின்னு சொன்னார். காமேச பத்த மாங்கல்ய சூத்திர சோபித கந்தராயி. அப்படி பக்கத்தில் அம்பாள் உட்கார்ந்த அந்த கல்யாண கோலத்தில் இருக்கா, இன்னைக்கு தானே சேர்ந்துருக்கா. அப்படி பார்க்குறார். நிந்தன் திருமண கோலமும், திருமண கோலம் அப்படி கல்யாணம் ஆகி அப்போ தான் அந்த மாங்கல்ய தாரணம் பண்ணியிருக்கானா, அப்படி ஒரு சந்தோஷம். அம்பாள் எப்படி இருப்பா? உலகாங்கிதமாக இருப்பா. அப்படிதானே? மகிழ்ச்சியான நேரம். பார்க்குற ஆளுக்கு சந்தோஷம், கல்யாணத்துக்கு போகிறவா எல்லாருக்குமே சந்தோஷம் தானே. இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போனோம்னா மாங்கல்ய தாரணம் எப்போன்னு கேட்பா, அப்படிதானே? அதுதான் ஒரு முக்கியமான நேரம். கும்பாபிஷேகத்துக்கு போகிறோம்னா கும்பாபிஷேகம் எப்போ? காலம் நாலு நாளாக நடக்கும், மிகச்சிறப்பான விஷயங்கள்லாம் நடக்கும். அந்த மாதிரி மாங்கல்ய தாரணம்னு இந்த இடத்துல சொல்கிறார். புதுசாக அப்போ தான் பார்க்குறார் அம்பாளை. மாங்கல்ய தாரணம் பண்ணிட்டு இருக்கிற அந்த சூத்திரம் அப்படியே பிரகாசமாக இருக்குது, ஒளிரும்னு சொல்கிறார். ஒளிரும் மாங்கல்ய தாரணம். யார் கட்டியிருக்கா? சிவபெருமான் கட்டியிருக்கா. அது என்ன சங்கை இல்லாது அப்படின்னு சொன்னால் அவனுக்கு அழிவே இல்லை, நித்திய சுமங்கலி. அவ பெண்கள் மாங்கல்ய தாரணம் பண்ணிட்டு இருக்கான்னா அந்த மாங்கல்ய தாரணம் அப்படிங்கிறது கணவன் நீங்கிவிட்டால், சொல்கிறதுக்கு வருத்தமாக இருக்குது எனக்கு, நீங்கிவிட்டால் அதை வாங்கிடுவா, அந்த மாங்கல்யத்தை வாங்கிடுவா. அதனால தான் மிகச் சிறப்பாக காப்பியத்தில், தமிழ் காப்பியத்தில் சொல்லும்போது அணியிழை நீங்களாகன்னு சொல்லுவார். அணியிழை, கண்ணகி எல்லா அணிகலன்களையும் விலக்கி இருந்தால் எதுவும் போட்டுக்கிறது இல்லை. அவள் ஆத்துக்காரர் சரியாக அவளை பார்த்துக்க மாதவியை நாடி சென்றான்னு அதில் சொன்னார். எல்லா ஆபரணங்களையும் துறந்து இருந்தால் அதில் மிகச்சிறப்பாக சொல்லுகிறார் அணி இழை நீங்களாக. அணி இழைன்னா நித்திய ஆபரணம், அதை ஒன்றையும் கயட்டவோ ஆத்துக்கார் கட்டின காலத்துலேருந்து அப்படியே இருக்கும். அந்த மாதிரி சங்கையிலாது ஒளிரும் நித்தியம்னு சொல்கிறார். அந்த சங்கைங்கிறது அந்த இடத்துல நித்தியத்தை குறிச்சுது, எதிர்விளை பொருளை தர்றது, சந்தேகமே இல்லாமல். அது என்ன சந்தேகம் இல்லாமல்னா எல்லாரையும் ஒரு நாள் காலன் அழைத்து செல்வான், அப்படி தானே? நல்லதும் போயிடுத்து கெட்டதும் போயிடுத்து. thirukadaiyur காலசம்ஹாரமூர்த்தி, அதனால் காலம் எல்லாவற்றையும் கொண்டு போய்விடும். அப்படிப்பட்ட காலத்தை வென்ற இடம், அந்த காலத்திற்கு காலனை முடிவை செய்த இடம் thirukadaiyur. அதனால் சங்கை இல்லாது ஒளிரும் மாங்கல்ய தாரணம்னார். அவர் நித்திய மாங்கலம் தான் கத்துன்னு இருக்கா. ஏன்னா யமன் எல்லோரையும் கொண்டு செல்வான். ஆனால் சிவபெருமான் யமனை வென்றவன். அதனால் நித்திய மாங்கல்ய தாரணம் கழுத்தில் தரிச்சுருக்கிறவன் அம்பாள் சுமங்கலி, நித்திய சுமங்கலி. இந்த ஒரு வார்த்தையை சொல்லி சங்கையில்லாது ஒளிரும் மாங்கல்ய தாரணம்னு யாரெல்லாம் இந்த பாட்டை சொல்லி கேட்குறாளோ அவளாம் தீர்க்க சுமங்கலியாக இருப்பாள். அப்படி அந்த வார்த்தையை அதில் மிக அழகாக பதிவு செய்கிறார். அப்படிதானே மாங்கல்ய தாரணம். அப்படி கழுத்தை பார்க்குறார், முகத்தை பார்த்தார், அந்த முடியிலேருந்து பார்த்துன்னு வர்றார். எவ்வளோ அழகு பாருங்க. தங்கு மணி மிடரும், அதுலேயும் ஒரு ரகசியம் சொல்கிறார் பாருங்க. மணி மிடரும்னு சொன்னார். மிடரும்னா கழுத்துன்னு அர்த்தம். எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் ஐயாவுக்கும் எவ்வளோ வித்தியாசம் பாருங்க. அவரை பார்க்குறதுல எவ்வளோ சந்தோஷம் பாருங்க. நீலமணி மிடற்று ஒருவன், சங்க இலக்கியம் மிக அழகாக பேசுகிறது சிவபெருமானை. நீலமணி மிடற்று ஒருவன், நீல கருப்பாக இருக்குமா எங்கள் அப்பனுக்கு கழுத்து சிவபெருமானுக்கு. ஆனால் எங்கள் அம்மாவுக்கு ஒளியாக இருக்குமா, மணி மிடர் பிரகாசமாக இருக்குது கழுத்து. இந்த இடத்துல சிவனும் சக்தியும் ஒத்த விஷயம். அப்படி அம்பாளை இறக்குற மாதிரி அப்படி சிவபெருமானை தூக்குவார். என்ன அப்படின்னா, சிவபெருமானுக்கு கண்டம் கருத்தானைன்னு ஒரு பேர் தானே. அதனால் அந்த கழுத்தை மிக சிறப்பாக சொல்கிறார் இந்த இடத்துல. அம்பாளுக்கு க அந்த தாலி சிறப்பு அது கழுத்து மேலே தான் இருக்குது. அதை சொல்லிவிட்டு மணி மிடரும்னு சொல்கிறதுக்கு அர்த்தம், மிடரும்னாலே கழுத்து தானே, தங்கு மிடரும்னு சொல்லியிருக்கலாமே, மணி ஏன் சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், சிவபெருமானுக்கு கழுத்தை பார்க்குறார், அது கண்ணங்கரேன்னு இருக்குது. எல்லோரும் நலன் பெறுவதற்காக பிறர் அமுதம் உண்ண வேண்டி தான் விஷம் உண்டவன் சிவபெருமான். அதனால தான் கருப்பாக இருக்கிற அவர் ரெண்டு பேரையும் பக்கத்தில் பக்கத்தில் பார்க்குறாருல, அப்போ கருத்து இருந்திருக்கு, இது பார்த்தா பளிச்சுன்னு வெள்ளையாக இருந்திருக்கு. அதனால் மணிமிடரும் தங்கு மணிமிடரும். அடுத்த வார்த்தை சொல்றாரு பாருங்க, மிக்க. மிக்கன்னா சாமர்த்தியம்னு அர்த்தம். மிக்கன்னா சமானம் இல்லைன்னு அர்த்தம். ஒருத்தர் ஒருத்தர் வென்றுண்டே போகிறது, ஜெயிச்சுட்டே போகிறது, மிக்கங்கிறது அதிகமாகவே இருக்கிறது. மிக்க என்னது? சதுரு பெருகு துங்க பாசாங்குசம் அப்படின்னு சொல்கிறார். சதுரு பெருகு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதாவது இதெல்லாம் அபிராமிபட்டர் கொண்டு தான் வரும். நான் எத்தனை தடவை சொன்னாலும் அந்த வார்த்தையை சொல்லி தான் ஆகணும். திருப்பி திருப்பி புனருத்தியாக இதையே சொல்லிட்டு இருக்கேன் இல்லைங்க அப்படின்னு சொல்லாதே. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளேயும் அவருடைய திறமையை நான் வெண் எண்ணி எண்ணி வியந்து பார்க்கிறேன். சதுரு பெருகு அப்படிங்கிற வார்த்தைக்கு சொல்கிறார். இப்போ இந்த சதுருங்கிறது எதுக்கு அப்படின்னு சொன்னால், வச்சுருக்கிறவா கைக்கு. ராமனும் வச்சுருக்கான், ராவணனும் வச்சுருக்கான் வில்லம்பு. ரெண்டு பேரும் வில்லம்பு தானே போட்டு சண்டை போட்டான், அப்படிதானே? ராமன் ஜெயிச்சான், ராவணன் தோத்தான், அப்படிதானே? இப்போ தோத்ததை புகழ்வீங்களா, வென்றதை புகழ்வீங்களா? ஆயுதத்துக்கு வெற்றியா, அதை கொண்டவனுக்கு வெற்றியா? ஆயுதம் எப்பொழுதும் வெற்றியை தான் கொடுக்கும், ஆயுதம் எப்பொழுதுமே தோல் தோல்வியை தான் கொடுக்கும்னு யாரும் சொல்கிறதில்ல. அதை கொண்டவர்கள் அதை பயன்படுத்துகிற முறையிலே அது வெற்றியையும் தோல்வியையும் தருகிறது, அப்படி தானே? சதுரு பெருகு துங்க பாசாங்குசம் அப்படின்னு சொன்னால் எப்பொழுதுமே வெற்றியை தரக்கூடிய பாசத்தையும் அங்குசத்தையும் கொண்டவள், அதனால தான் சதுரு பெருகுன்னு சொன்னார். அப்போ அந்த சாமர்த்தியம் அம்பாளுடைய கைக்கு இருக்கு. சதுர் பெருகு துங்க, எது இந்த சதுர் அப்படின்னா புத்திசாலித்தனமாக அர்த்தம், பெருகு எப்பொழுதும் அப்படின்னு அர்த்தம், மிகுந்த அதுக்கு ஈடா திருப்பி சமானமாக இல்லாதவ, துங்க உயர்த்துவதற்காக, ஆன்மாக்களை உயர்த்துவதற்காக, தன் பொருட்டு இல்லை பிறர் பொருட்டு, தன்னலன் பொருட்டு அல்ல, தன்னை காத்துக்கணும்னு அவசியம் அவளுக்கு இல்லை, அவள் எல்லாரையும் காப்பாற்றுறவன், அவளை காப்பாற்றணுங்கிற அவசியம் இல்லை. அவள் எதுக்கு ஆயுதம் வச்சுருக்கான்? நமக்கு சௌக்கியம் பண்ணுறதுக்காக ஆயுதம் வச்சுருக்கா, அவள் கருவியாக வச்சுருக்கா ஆயுதத்தை. அதனால தான் பாசாங்குசம் அப்படின்னு சொன்னார். பாசம்னா என்ன, அங்குசம்னா என்ன? பாசங்கிறது கட்டுகிற கயிறு, அங்குசங்கிறது அந்த கயத்தை வெட்டுற கருவி, வேற ஒன்றும் இல்லை. அது ஒட்டுறது, இது வெட்டுறது. சிவனருளை ஆன்மாக்களுக்கு ஒட்ட வேண்டும், ஆன்மாக்களிடம் இயல்பாக இருக்கிற பாசத்தை வெட்ட வேண்டும். என்னது? சிவன் அருளை சிவன் அருளோடு ஆன்மாக்களை ஒட்ட வேண்டும், அதான் பாசம் கட்டுறது. அம்பாள் வச்சுருக்கிற பாசம் சிவன் அருளை சிவன் அருளோடு நம்மை சேர்த்து கட்டும். சிவனோடு சேர்ந்தது நிலைக்கும், சிவனுக்கு அழிவில்லை. அது மாதிரி எல்லா ஆன்மாக்களும் நித்தியமோ சந்தோஷமாக இருக்கிறது, துன்பமற்று இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்திலே கட்டுகிற ராகஸ்வரூப பாஷாட்யா குரோதாகார அங்குசோஜ்வலா, அந்த அங்குசங்கிறது அந்த கயிற்றை வெட்டி விடுவது. பிறவி கயிற்றினாலே நாம் எல்லோரும் கட்டப்பட்டிருக்கிறோம், துன்ப கயிற்றினாலே நாம் எல்லோரும் கட்டப்பட்டிருக்கிறோம். ஆசை கடலுள் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லற்பட இருந்தேனை. அது யமன் வச்சுருக்கிற பாசம். thirukadaiyur இல் ரெண்டு பாசமும் இருக்கே. யமனும் பாசம் வச்சுருக்கான், அது நம்மளை கட்டி அழிச்சுன்னு போயிடும். மரண துன்பம் தீராயிடும்பை. அம்பாளும் என்ன வச்சுருக்கா? பாசம் வச்சுருக்கா. சிவனருளோடு பொருத்துகிற பண்பு. மார்க்கண்டேயனுக்கு சிவனருளோடு பொருத்துகிற பாசத்தை உமையம்மை காத்தாள். மார்க்கண்டேயனுடைய உயிரை பிரிக்க அவனுடைய பாசத்தை அவனுடைய உயிரிலேருந்து அறுத்தா. அப்படித்தானே? ரெண்டு பாசமும் இங்கே இருக்கு பாருங்க. பாசம் அங்குசம் வெட்டினா, பிறவியை வெட்டினா, அப்படித்தானே?
அங்குசம்னா வெட்டுறது. இந்த இடத்துல கருவி வெற்றி இலங்கு கரை சாமர்த்தியமாக அம்பாள் பிரயோகப்படுத்தினாலாம். அப்போ அனுகிரகம் யார் பண்ணா? மார்க்கண்டேயர் அனுகிரகம் அம்பாள் பண்ணாரா சிவன் பண்ணாரான்னா அபிராமி பட்டர் நோக்கில் பார்த்தா அம்பாள் தான் பண்ணார், சிவன் பண்ணல. அதனால் சதுர் பெருகுன்னு சொன்னார். அவ்வளோ அழகு பாசம். ஏன்னா ரெண்டு பேருமே இப்போ இந்த பாசம் எதில் இருக்குன்னா, பாசம் வச்சுருக்கிற அம்பாளும் அந்த லிங்கமூர்த்தத்தில் இருக்கார். ஏன்னா தழுவி இருக்கு அம்பாள் thirukadaiyur இல். அதனால தான் எங்கள் ஊரில் அதுக்கு என்ன சான்று அப்படின்னா, எல்லா ஊர்லேயும் பள்ளியறை அம்பாள் கோயிலில் தான் இருக்கும். thirukadaiyur சிவபெருமானுடைய கோயிலிலே சுவாமி கோயிலில் இருக்கும். சுவாமி அம்பாளும் சேர்ந்தே இருக்கா. அதனால் பள்ளியறை அங்கே ரகசியம். thirukadaiyur ரகசியத்தில் இதுவும் ஒன்று. என்னமோ இதெல்லாம் அபிராமி பட்டர் சொல்கிறார், அவ்வளோதான். நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அவரெல்லாம் ஒரு வார்த்தை ஒரு வார்த்தைக்குள்ளே அப்படி பேச ஒரு பண்ணி கடந்து போக முடியல. அதனால சதுர் பெருகு ரொம்ப சாமர்த்தியமாக யமனுக்கு வேலை கொடுத்தவரே சிவன் தான், அப்படி தானே? டேய் எல்லா உயிரையும் ஒழுங்காக குறிப்பிட்ட காலத்தில் பாசம் நீக்கி ஆட்கொள்வாயினும். வேலை கொடுத்தவனு உதைக்கலாமா? வேலை கொடுத்தவன் ரெட்டை வேலையெல்லாம் ஆகிடும். அப்போ செய்ய வச்சவ யாருன்னா அம்பாள் அர்த்தம். அபிராமி அந்த ரகசியத்தை கண்டுபிடிச்சி சொல்றார். என்னன்னா, ஆளுகைக்கு உந்தன் அடித்தாமரைகள் உண்டு, அந்தகன் பால் மீளுகைக்கு உந்தன் விழியின் கடை உண்டு. மார்க்கண்டேயர் மிகச்சிறந்த அம்பாள் உபாசகர். பக்கத்தில் துர்கை கோயில் இருக்கு. அந்த துர்கை கிட்ட அனுகிரகம் வாங்கிட்டு வரா. அந்த துர்கை காசிலேருந்து வந்தவ. எனக்கு பயமாக இருக்குமா அப்படின்னு அம்பாளை பிடிச்சுன்னு கெஞ்சறார். அதனால தான் அம்பாள் சாதுரியமாக பாசாங்குசத்தை பயன்படுத்தி, ஏன்னா அவர் அதிகாரிடா, சிவபெருமான் வேண்டுதல் வேண்டாமையிலான் அடி சேர்ந்தான், நான் எப்படி உன்னை காப்பாற்ற போகிறேன் அப்படின்னு அந்த பாசத்தை மிக அழகாக பயன்படுத்தி யமனையும் காப்பாற்றி விட்டுட்டா. திருப்பியும் அதே சமயத்தில் மார்க்கண்டேயருக்கும் காப்பாற்றி விட்டுட்டா. அதுதான் சதுரு பெருகு துங்க பாசாங்குசம், அப்படி தானே? அதனால சதுரு பெருகுன்னு சொன்னார். ஒரே நேரத்தில் சிவபெருமானுடைய விஷயமும் போகக்கூடாது, ஏன்னா எழுத்து உழைச்சாங்கிற மாதிரி திருப்பியும் பூமாதேவியாக இருந்து காப்பாற்ற பச்சை வண்ணமும் பார். பூமாதேவியாக அம்பாள் இருக்கா thirukadaiyur இல், லக்ஷ்மி பக்கத்தில் பூமாதேவி இருப்பா. பார்த்தா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அதுவும் பார்வதி தான். திரையம்பக பூஜாவிதி கல்பம். சுவாமி மூன்றா மூன்றா இருக்காள், பிரம்மா விஷ்ணு ருத்ரன். அம்பாளும் மூன்றா இருக்கா. அது மாதிரி மூன்றா இருக்கிற விஷயத்தில் அவளே பூதேவியாக இருக்கா, இருந்து யமனை மீட்டு கொடுக்குறா. அம்பாள் எல்லாம் ஒன்றா எறும்பி பலவாய் விரிந்து அப்படின்னு சொல்லுவார். அதனால் பாசாங்குசமும் இந்த இடத்துல அடுத்த வார்த்தை பாருங்கோ, இலங்கு கரதலம். இலங்கு அப்படின்னு என்ன? வரதம் அபயம். thirukadaiyur இல் அம்பாளை பாருங்கோ, வரதமும் அபயமுமா இருப்பா. இலங்கு கரதலம், வரதம்னா கொடுக்கறது, இந்த வரத்தை கொடுக்குறாவ.
அபயம் பயப்படாதேன்னு சொன்னவன். அபயம்ங்கிறது மார்க்கண்டேயர் பயந்து நடுங்கிறான், நீ பயப்படாதடா உனக்கு ரெண்டுத்தையும் நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி சாமர்த்தியமாக யமனையும் பிழைக்க வச்சு அவனையும் சரி பண்ணிவிட்ட மிகப்பெரிய தாயினுடைய அபயமும் வரதமும் ஆகிற கை கரதலமும் விரலணியும் அறவும். அந்த இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டுறார் பாருங்கோ, விரல் அணியும் அறவும். ஏன் சொன்னார்னா விரலில் மோதிரம் போடுறது வரைக்கும் உத்து பார்த்துருக்கார் அம்பாளை. நம்மெல்லாம் பார்த்ததே இல்லை அம்பாள் எப்படி இருக்கான்னு தானே உத்து கவனிக்கிறார். அறவும்னார். அதாவது முருகன் தமிழுக்கே உருவான கடவுள். ஔவையார் ஔவை தமிழ் இறைவனால் நேசிக்கப்பட்ட தமிழ். பெரியது எது அப்படின்னா முருகன். ஔவையார் கேட்கிறார், புவனம் பெரியது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகனோ ஆதிசேஷன், அவோ உமையவள் சிறு விரல் மோதிரம், பெரிய விரலுக்கு மோதிரம் பத்தலை, அதனால் சின்ன விரலில் போட்டுருக்காளாம் அம்பாள். எவ்வளவு பெரியவள், அவளுடைய கருணை எவ்வளவு பெரியது, நாம் அவள் முன் எவ்வளவு துணும்பாக நிற்கிறோம் என்பதை மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார். அணியும் அறவும் என்று மிக நுட்பமாக பதிவு செய்திருக்கிறாள். இத்தனையும் பார்க்கக்கூடிய பார்வையை அம்பாள் யாருக்கு கொடுத்துருக்கா? அபிராமி பட்டருக்கு கொடுத்திருக்கா என்பதாக சிந்தித்து தொடர்ந்து சிந்திப்போம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.